ஒன்பதாவது வயசு படிக்கக்கூடிய புள்ள தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, ஃப்ரெண்டு இருக்கிறதுனால ஃப்ரெண்டோட அப்பா இருக்காங்க, தன்னுடைய அப்பா மாதிரி அவங்களும் ஒரு அப்பா தான்ப்பா அப்படின்னு அப்பா இருக்கவங்களாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒருத்தன் வந்து அந்த பெண்ணோட பாலியல் வன்முறைகள்ல ஈடுபட்டிருக்கான். அந்த பொண்ணு அந்த அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கு. அவங்க அம்மா அதை வெளியில சொல்லிட போறாங்க அப்படின்றதுக்காக அவன் போய், நீ வெளியே சொன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா உன் ஜாதியில இருக்கக்கூடியவங்கள நான் என் ஜாதியில இருந்து வந்து தொட்டன்றது வெளியில தெரிஞ்சா அது என்னோட குழந்தை வயசுல இருந்தாலும் சரி, ஏஜ்டா இருந்தாலும் சரி, தன்னுடைய ஆசைக்கிணங்க அதை பத்தி யோசிச்சு அதை தவறாக எண்ணி பார்க்கக்கூடிய மனநிலையே வாழக்கூடிய ஒரு நாற்பது வயசு தாண்ட ஒருத்தவன் தான் போல இருக்கு, நம்ம சதீஷ்குமார் அவனோட பேரு.
சதீஷ்குமார்.
அந்த சதீஷ் அப்படின்றவன் வந்து இந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கான். கேட்டா என் பொண்ணு வந்து உன்னை கூட்டு வர சொன்னாங்க, இவ இல்லவே இல்லை காணோம், என்னை மட்டும் கூட்டு வந்திருக்கீங்க, இல்ல கடைக்கு போயிருக்கா வந்துடுவா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மிஸ்யூஸ் பண்ண. மிஞ்சி போனா பேப்பர்ல பேர் போடுவீங்களா, செய்திகள்ல நியூஸ் போடுவீங்களா, என்னை பத்தி நாலு இடத்துல பேசுவீங்களா, ஜெயிலுக்கு அனுப்புவீங்களா, வெளில வந்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு போறேன்.
அப்ப இங்க சட்டம் வந்து ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
சுத்தமா இல்லை. பொத்தி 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 பொத்து வளர்த்த எல்லா பிள்ளைகளும் இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் இவன் அதை யூஸ் பண்றான்.
அந்த சார் இங்க
எப்படி யூஸ் பண்றான்னா, உனக்கு இப்படி நடந்ததை சொல்லணுமா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கோ சொல்லிக்கோ, அவங்க அப்பா அம்மா தான் செத்து போயிடுவாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப சொல்லாம இருக்கு. இப்ப இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, சொல்லாம இருக்குல்ல, அப்ப நம்ம சொன்ன ட்ரிக் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு அடிக்கடி இந்த பிள்ளையை தவறாக பயன்படுத்தும். இன்னைக்கு அஞ்சு மாசம் ஆனதுக்கு அப்புறமா அந்த பிள்ளைக்கு வயிற்று வலின்னு வந்து கடுமையாக வந்து அவ அப்பா அம்மா கிட்ட சொல்லி உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனா, ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அது அஞ்சு மாசம் வந்து
அதான் அந்த கருக்கழிவு எப்படி சார் செய்யும்? அந்த ஒன்பதாம் வகுப்பு தான் சார் படிக்கிறாங்க, அது எப்படி உடம்பு ஏத்துக்கும்?
தாங்காதுங்க, ஏத்துக்கவே ஏத்துக்க.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் கல்வியாளர் திரு Harikrishnan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் இப்போ வந்து நம்ம நவீன காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அதாவது குரங்குல நம்ம மனுஷனா வந்துட்டோம், பல வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஆனா இப்போ ஒரு குழந்தைக்கே வந்து பாலியல் சீண்டல் நடந்திருக்குங்க சார். எங்கன்னு பாத்தீங்கன்னா மதுரையில நல்லூர்சான்பட்டி அந்த இடத்துல வந்து, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்களே தான் ஃப்ரெண்டோட அப்பாவே வந்து அந்த குழந்தைகிட்ட தப்பா நடந்திருக்காங்க.
நல்லூச்சான்பட்டி.
அந்த குழந்தைய வெளியே சொல்லாம மறைச்சிட்டு இருந்திருக்கு. கடைசியில அந்த குழந்தை வந்து கர்ப்பமா இருக்கு. இப்ப கர்ப்பமான பிறகுதான் அவங்க பெற்றோர்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இன்னமும் இந்த பாலியல் சீண்டல்கள் குழந்தைகளுக்கு ஏதான குற்றங்கள் நடந்துகிட்டு தான் சார் இருக்கு. இதை ஒரு சமூக செயற்பாட்டாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட வந்து என்னோட பயணம் ஸ்டார்ட் பண்ணதே வந்து பெண் பிள்ளைகள் நலனுக்காக தான் நம்மளோட பயணமே ஸ்டார்ட் ஆச்சு. சமூகத்திற்காக ஒர்க் பண்றது.
எப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாவது ஆண்டுல பாத்தீங்கன்னா நீங்க சேலம்ல வந்து ராஜலட்சுமி அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து மரணிக்கப்பட்டாங்க. தலை வந்து தனியாக துண்டிக்கப்பட்டு ரோட்ல கிடந்துச்சு. அந்த அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது செய்திகள்ல பெருசா வரவே இல்லை. ஸோ அதனால அது என்னன்றதை விசாரிச்சு பார்க்கணும்னு பண்ணும்போது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து அந்த பெண்ணோட பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்டிருக்கான். அந்த பொண்ணு அந்த அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கு. அவங்க அம்மா அதை வெளியில சொல்லிட போறாங்க அப்படின்றதுக்காக அவன் போய் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சொல்லியிருக்கான். நீ வெளியே சொன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா உன் ஜாதியில இருக்கக்கூடியவங்கள நான் என் ஜாதியில இருந்து வந்து தொட்டன்றது வெளில தெரிஞ்சா அது என்னோட குடும்பத்துக்கே அது அவமானமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை விட இதுதான் ஆமா அப்படின்றத சொல்லி அந்த அம்மாவோட கண்ணு முன்னாடி அந்த பொண்ணோட தலையை ரெண்டா வெட்டி எடுத்துட்டு போய் ரோட்ல வச்சுட்டு சாமி வந்து ஆடிதான் இப்படி பண்ணனு போலீஸ் போய் சரணடைஞ்சிட்டான்.
இது பண்ணும்போது அவருக்கு அவமானமா தெரியல. இந்த ஒரு விஷயம்.
இந்த கேஸை பெருசா எடுத்துக்கவே இல்லை. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி இன்னைக்கு பிள்ளைகளை வளர்த்து வர்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அப்ப அந்த உரிமை குரல் கொடுக்கணுன்றதுக்காக அப்போ ஓட ஆரம்பிச்ச பயணம் தான் அது. அது போனோம் தர்மபுரியில ஒரு இன்சிடென்ட், இந்த மாதிரி நிறைய பேசணும்னா அது ஒரு நான் ஒரு முப்பது நாற்பது ஸ்டோரிஸை நான் பர்சனலாக ஹேண்டில் பண்ணி டீல் பண்ணதே சொல்ல முடியும். பாலியல் வன்கொடுமை மட்டும்தான் வன்கொடுமையானா அதுவும் கிடையாது. நீங்க வந்து பதினெட்டு வயசுக்கு இருக்கக்கூடிய சிறார்கள் யாராக இருந்தாலும், ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் இன்னைக்கு சேஃப்டி இல்லாம தான் இருக்கு. அதை நிறைய பேர் நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்க. ஈவன் நாங்க விழுப்புரத்துல வந்து ஒரு அப்பாவுக்கும் எதிர்ப்புல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பிரமுகருக்கும் இருந்த பிரச்சனையில நீங்கெல்லாம் என்னை கேள்வி கேட்கிற அளவுக்கு இருக்குல்ல, நாளைக்கு வரைக்கும் உன் பொண்ணு உங்க அப்பனை நான் அழ வைக்கிறேன்னு சொல்லி ஒரு பொண்ணை வந்து உயிரோடு எரிச்சாங்க. அதையும் நான் ஹேண்டில் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கேசஸ் பார்க்கறதுனால இங்க என்ன இருக்கு அப்படின்னா, இங்க வந்து பலம் இருக்கக்கூடியவர்கள் பலம் இல்லாதவர்கள்னு பாக்குறாங்க. எப்படின்னா பலம் இருக்கவனா பணம் இருக்கிறவன், அல்லது அரசியல் பின்புலம் இருக்கக்கூடியவர்கள், அல்லது பொருளாதாரத்துல அப்படி நம்ம வந்து நமக்கு பின்னாடி ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு இருக்கக்கூடிய. பலம் இல்லாதவங்கலாம் வாழ்றதுக்கே மிகப்பெரிய வலிகளை சுமந்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க பலம் இல்லாதவர்களா இருக்காங்க. உடல் பலம்லாம் இருக்கும், ஆனா மனபலமும் பணபலமும் இல்லாதனால அவங்க அப்படியே இருப்பாங்க. அப்ப இவர்களை எப்படி வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு கூட்டம். ரெண்டாவது கூட்டம் குழந்தை வயசுல இருந்தாலும் சரி, ஏஜ்டா இருந்தாலும் சரி, தன்னுடைய ஆசைக்கிணங்க அதை பத்தி யோசிச்சு அதை தவறாக எண்ணி பார்க்கக்கூடிய மனநிலையே வாழக்கூடிய ஒரு சமூகம். நான் நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்றது வழக்கம், இந்த உலகத்துல நிறைய உறவுகள் இருக்கு, ஆனா மனைவின்ற உறவு மட்டும் ஒரே ஒருத்தரோட மட்டும் தான் இருக்க முடியும். அதுதான் இந்த உலகத்துக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் தன்னுடைய மனைவிக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். இறந்ததுக்கு அப்புறம் செய்யற சடங்கு கிடையாது, வாழும்போது செய்யக்கூடிய ஒரு மரியாதையாக அது சொல்றேன். நீ ஆயிரம் பேர் கல்யாணம் பண்ணிக்கிறது இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்து இருந்துச்சு, அதெல்லாம் நம்ம ரெண்டாவது விஷயமா பேசிக்கலாம். பட் ஆனா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஜென்ரேஷன்ல உனக்காக இருக்கக்கூடிய ஒருத்தருக்காக நீ உண்மையா இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஆனா இந்த சமூகம் அப்படி இருக்கிறது இல்லை. மனைவியே மனைவியாக பார்த்துட்டு அதை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற எல்லாருமே தனக்கு ஏத்த மாதிரி நினைச்சு நினைச்சு பார்க்கக்கூடிய இமேஜினேஷன்ல வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல தவறான விஷயங்கள் பண்ணா நமக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பணம் கிடைக்கும், சுத்துற கூட்டம் அதிகமாயிடுச்சு. உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறத பார்த்து வந்த கூட்டம் தான். அவங்களாம் நெஜ ஐடியில இருப்பாங்களான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. அவங்களுக்கு எல்லாமே விதமான பேர்ல இருப்பாங்க.
இன்னைக்கு நம்ம வந்து மதுரையில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் படிக்கக்கூடிய குழந்தை ஒன்பதாவது வயசு படிக்குது. அந்த பிள்ளை ஒன்பதாவது வயசு படிக்கக்கூடிய புள்ள தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, ஃப்ரெண்டு இருக்கிறதுனால ஃப்ரெண்டோட அப்பா இருக்காங்க, தன்னுடைய அப்பா மாதிரி அவங்களும் ஒரு அப்பா தான்ப்பா அப்படின்னு அப்பா இருக்கவங்களாம் சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்க வேலை அதுன்னு நிறைய இடத்துல இருக்கிறதுனால எப்பவுமே அந்த பிள்ளை அந்த ஃப்ரெண்டோட ஹெல்ப் எடுத்துக்குது. அதனால அவங்க அப்பா ஃப்ரீயா இருக்கும்போது பேசுறாரு. இப்படி போயிட்டே இருக்கக்கூடியது. பைக்ல போனாலும் இவர் தான் கூட்டு போயிட்டு கூட்டு வர்றது, ரெண்டு பேரையும் ஒன்னா கூட்டிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் போக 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 ஒரு நம்பிக்கை இருக்கு, என் அப்பா கூட பேசுறேன்ற நம்பிக்கை இருக்கு. அன்னைக்கு அந்த ஆள் வந்து கட்சியில் இருக்கிறார் போல இருக்கு. ஸோ அவர் ஒரு பிரமுகராக இருக்கக்கூடிய அந்த மனுஷன் வந்து நாற்பது வயசு தாண்டின ஒருத்தவன் தான் போல இருக்கு.
சதீஷ்குமார்.
நம்ம சதீஷ்குமார் அவனோட பேரு. அந்த சதீஷ் அப்படின்ற வந்து இந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கான். கேட்டா என் பொண்ணு வந்து உன்னை கூட்டு வர சொன்னாள், இவ இல்லவே இல்லை காணோம், என்னை மட்டும் கூட்டு வந்திருக்கீங்க, இல்லை கடைக்கு போயிருக்கா வந்துடுவா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான்.
சார் இது எப்படிப்பட்ட பார்வை சார்? அவங்க வீட்லயும் ஒரு பொம்பளை குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு இப்படி நடக்கல, நம்ம நடக்கணும்னு சொல்லல. ஆனா அந்த குழந்தைய என் பொண்ணுன்னு பார்க்க தெரியுது. ஆனா அந்த குழந்தையோட ஃப்ரெண்டை இந்த ஒரு குழந்தைய மட்டும் எப்படி இப்படி ஒரு வக்கர பார்வையில?
இங்க ரெண்டு ப்ராசஸ் இருக்கு. ஒண்ணு பாக்குறதுலயே இருக்கிற பிரச்சனை, ரெண்டாவது அப்படி பண்ணா மட்டும் எனக்கு என்ன நடந்துட போகுது, யார் தண்டனை கொடுப்பா, என்னை பிடிச்சி என்ன செஞ்சிட போறாங்க, இந்த சமூகம் என்னை என்ன செஞ்சிட போகுது, மிஞ்சி போனா பேப்பர்ல பேர் போடுவீங்களா, செய்திகள்ல நியூஸ் போடுவீங்களா, என்னை பத்தி நாலு இடத்துல பேசுவீங்களா, ஜெயிலுக்கு அனுப்புவீங்களா, வெளில வந்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு போறேன்.
அப்ப இங்க சட்டம் வந்து ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
சுத்தமா இல்லை.
சார் போக்சோ நிறைய சட்டங்கள்லாம் இருக்குங்களே,
அதுவும் பெண்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் வன்கொடுமை பண்ணக்கூடிய இடத்துல என்ன சார் சட்டம்னா என்ன சார், ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்தா அது சட்டமாயிடுமா? போக்சோ சட்டம் இருக்கு, எல்லாமே ஓகே, நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு தான் நாமளும் பயணிச்சுட்டு இருக்கோம், அதுதான் நம்ம அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அதை அதை பெரிய ஒரு தண்டனையாகவே இவங்க பார்க்கலன்னு சொல்ல வரேன். இந்த தண்டனை பத்தாதுன்னு சொல்ல வரேன்.
அப்ப என்ன பண்ணலாம் சார்?
மரண தண்டனை கொடுங்க. நாளைக்கு கை வைக்கிற ஒருத்தனுக்கு நடுங்கணும்ல. இப்படி ஒரு பெண்ணை அப்படி பார்த்து யோசிச்சு பார்க்கும் போதே மைண்டுக்குள்ள ஒரு பொண்ணோட ஒரு குழந்தையோட அல்லது பெரியவர்களோட அல்லது தங்கச்சிங்களை நீ நினைக்கும் போது உன்னை அப்படியே தூக்குல தொங்க விடுறதும் சேர்த்து ஞாபகத்துக்கு வரணும். அப்பதான் சார் நீங்க எல்லாம் திருந்துவீங்க. வேற யாரும் எப்படி திருந்துவீங்கன்னு நினைக்கிறீங்க சார்? ஒவ்வொரு குழந்தைகளை பாதுகாக்குவதற்காக எவ்வளவு பயன்படுறோம் நம்ம தெரியும். இன்னைக்கு பெண் பிள்ளைகளை ஈக்குவலாக வளர்த்து வரதை தாண்டி எல்லா இடத்தையும் சாதிக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய சமூகத்தை பார்க்கும்போது எந்த அப்பா அம்மா அப்பா வந்து தன்னோட பிள்ளையை வந்து சாதிக்கணும்னு வெளில விடுவாங்க. ஆனா உண்மையை சொல்றேன், சாதிக்கணும்னு வெளில வர குழந்தைங்க தான் இந்த மாதிரி பிரச்சனையை உடச்செடிஞ்சு வெளில வருது. இந்த சமூகத்தை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் மட்டும்தான், இந்த சமூகத்தை எதிர்கொள்ளக்கூடிய பிள்ளைகள் மட்டும்தான் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையிலுமே மாட்டிக்காம வெளியில வராங்க. ஸோ பொத்தி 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 பொத்து வளர்த்த எல்லா பிள்ளைகளும் இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம மாட்டிக்கிறாங்க. அப்படிதான் இவன் அதை யூஸ் பண்றான்.
அந்த சார் இங்க
எப்படி யூஸ் பண்றான்னா, உனக்கு இப்படி நடந்ததை சொல்லணுமா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கோ சொல்லிக்கோ, ஆனா உங்க அப்பா அம்மா தான் செத்து போயிடுவாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க தற்கொலை பண்ணிப்பாங்க, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அவங்க தான் யோசிப்பாங்க.
இப்போ அவன் நினைக்கிறவங்க இருக்காங்களா சார்?
இருக்காங்க. அப்படிதான் பயன்படுத்துறாங்க. நீங்க குழந்தைங்களுக்கு என்ன சார் தெரியும்? குழந்தைங்கிட்ட போயிட்டு நீங்க என்னதான் நீங்க இப்போ உங்க இன்னைக்கு அப்பா அம்மாவோட சண்டைன்னு வச்சுக்கோங்க. ஆனா அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க போய் பார்க்காம இருப்பீங்களா? பார்க்காம இது பண்ணாம இருப்பீங்களா? அவங்களை கேர் பண்ணாம இருப்பீங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணா போய் நிக்காம இருப்பீங்களா?
போவோமே,
அப்ப அவங்களே இல்லைன்ற ஒரு சுச்சுவேஷன் உருவாகுன்றதை உங்களுக்கு ஒருத்தர் பயம் உருவாக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன தோணும்?
அப்பா அம்மா தான் முக்கியம் அப்படின்னு தோணும்.
அதான் விஷயம். அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரம். அதுதான் அதுதான் நம்மளோட ஒரு மிகப்பெரிய அன்பு பாச பரவியத்தாக இருக்கும். இன்னைக்கு பெற்றோர்கள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, வேலை சார்ந்து பயணிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவுல ஒரு பெரிய கேப் விரிசல் இருக்கு.
அதை ஃபில்ஃபில் பண்றதுக்கு வர்றதுதான் இந்த மாதிரியான மனிதர்கள், காதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ள வருது. இது எல்லாம் உள்ள வந்து அதற்கு தேவையானதெல்லாம் அதுல கிடைச்ச உடனே உங்களை புழிஞ்சி கசங்கி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கு. இன்னைக்கு இந்த பிள்ளைகிட்ட வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே ஐயோ அப்பா அம்மாக்கு இப்படி ஆயிடுமேன்னு சொல்லாம அந்த குழந்தை இருக்கு. அதோட நிறுத்தாம அப்ப சொல்லாம இருக்கு. இப்ப இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, சொல்லாம இருக்குல்ல, அப்ப நம்ம சொன்ன ட்ரிக் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு அடிக்கடி இந்த பிள்ளையை தவறாக பயன்படுத்தக்கூடிய நிலைமையில வரும். இன்னைக்கு அஞ்சு மாசம் ஆனதுக்கு அப்புறமா அந்த பிள்ளைக்கு வயிற்று வலின்னு வந்து கடுமையாக வந்து அவ அப்பா அம்மா கிட்ட சொல்லி உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனா, ஹாஸ்பிட்டல் போகும்போது அது அஞ்சு மாசம் வந்து பிரெக்னண்டா இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணோட நிலைமையை வெளியில தெரியும் போது தான் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்றதே வெளில வந்திருக்கு.
அதான் அந்த கருக்கலைப்பு எப்படி சார் செய்யும்? அந்த ஒன்பது ஒன்பதாம் வகுப்பு தான் சார் படிக்கிறாங்க. அது எப்படி உடம்பு ஏத்துக்கும்?
தாங்காதுங்க, ஏத்துக்கவே ஏத்துக்காது. இன்னைக்கு ஏஜ் அட்டன் பண்றது அப்படின்றது, இந்த மெச்சூரிட்டிக்குள்ள வர்றதுன்றதே நம்ம எதிர்பார்க்காத வே வயதுல நடந்துகிட்டு இருக்கு. அதுவே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுவே சரியான உணவு பழக்கங்கள்ல இருந்து இருக்குன்னு சொல்லும் போது இதெல்லாம் வந்து இன்னும் தாங்க முடியாது.
அது உணவு மாற்றத்தினால.
அதனாலதான் பெண்ணின் வயது, திருமண வயதே வந்து ஒரு ஒரு கட் இதுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க, ஒரு வரையறுப்புக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. நீங்க மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணுங்கன்னு சொல்றது அதுதான். நீங்க ஒரு ஒருத்தவங்க போங்க, படிங்க, வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, பணம் சம்பாதிங்க, இண்டிபெண்டா நில்லுங்க, நீங்க வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, சமூகம்னா என்ன தெரிஞ்சுக்கோங்க, நல்லவனா யாரு கெட்டவனா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையும் நல்லா இருந்தது, புரிஞ்சுக்கிட்டு இருந்துரும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க உள்ள வரும்போது எது சரி எது தப்புன்னே தெரியாம அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே முப்பது வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டு வாழ்க்கையை புரியும் போது வாழ்க்கையை வாழ்றதுக்கு கூட துணை இல்லாம வாழ்ந்துட்டார். தவறான மனிதரை தேர்ந்தெடுக்க வேண்டியதா. அதனால இன்னைக்கு இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு பார்க்கணும். இன்னைக்கு அரசாங்கம் நிறைய இதற்கான தடை என்னதான் நம்ம சொன்னாலும் தமிழ்நாடு மாதிரி இதுக்காக இமீடியட்டா ஒர்க் பண்ற ஆக்டருக்கு அது one zero nine eight child helpline number இருக்கு, எதுவா இருந்தாலும் உடனே கூப்பிட முடியும். ஆனா அது தவறா பயன்படுத்துற குழந்தைங்களும் நிறைய இருக்கு,
இதுல கூட தவறு நடக்குங்களா சார்?
நடந்துட்டு இருக்கு. எப்படி பண்ணா இப்ப ஒரு இப்ப நீங்க வந்து திரு திருப்பத்தூர் மாவட்டத்துல என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு பிள்ளைங்க வந்து ஒரு ரெண்டு பிள்ளைங்க சேர்ந்து ஒன் ஜீரோ நைன் எட்டு கால் பண்ணிடுச்சுங்க.
சரி.
கால் பண்ணிட்டு என்னுடைய டீச்சர் வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்கிறாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுங்க. கம்ப்ளைண்ட் பண்ணவரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, போக்சோ சட்டம் பாஞ்சிச்சு, எல்லாம் நடந்து போச்சு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களும் அங்க இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்கள் அந்த ஆசிரியர் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. இல்ல இப்படி நடந்திருக்காதுன்னு சொல்லி ப்ரொடெஸ்ட்லாம் பண்ணி ப்ராப்பர் என்கொயரி பண்ண சொன்னா இந்த பிள்ளைங்க எக்ஸாமினேஷன்ல சரியா மார்க் வாங்கல, இவர் திட்டி இருக்காரு, இவர் எப்படியாவது பழி வாங்கணுன்றதுக்காக அந்த பிள்ளைங்க தப்பா பண்ணிருக்கு.
சார் அப்போ இந்த ஒரு விஷயத்துல விசாரணை ஒழுங்கா நடந்துக்கணும்ல சார். வெறும் குழந்தை மட்டும் சொன்னாங்கன்னு சொல்லி அவங்க நடவடிக்கை எடுத்ததும்.
கண்டிப்பா இது பண்ணிட முடியாது. அப்படி இருக்கும் அதுதான் சொல்றேன்ல, இதில் நீங்க இப்ப இப்ப இந்த கேஸையும் நீங்க எப்படி பார்ப்பீங்கன்னு ஒண்ணு இருக்கு. நீங்க சரிசமமாக பார்க்கும்போது இது ரெண்டுமே பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். இதுவும் நடக்குது, அதுவும் நடக்குது. கேரளால இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் சேர்ந்து ஒரு ஆசிரியர் வந்து பேராசிரியர் வந்து கல்லூரியில செமஸ்டர் எக்ஸாமினேஷன்ல பிட் அடிச்சிருக்காங்கன்னு காப்பி அடிச்சிருக்காங்கன்னு சொல்ல போறேன் அப்படின்றதுனால கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணாருன்னு அவரை பத்தி தவறாக புகார் கொடுத்து பதினாலு வருஷங்கள் தண்டனை அனுபவிச்சு அவர் போராடி ஜெயிச்சு அதுக்கப்புறம் என்னன்ற உண்மையை வெளிக்கொண்டு வந்து பொலிட்டிக்கலி ஒரு ரீசன் நடந்திருக்கு. மூணாறுல இருக்கக்கூடிய அரசு கலை கல்லூரியில பொலிட்டிக்கலி வந்து பார்ட்டி தலையிட்டு இருக்காங்க. இந்த இந்த மாணவிகள் எல்லாம் ஒரு சங்கத்துல இருக்கிறாங்க. அந்த கம்யூனிட்டி பார்ட்டியில இருந்துகிட்டு அந்த பிரின்சிபலோட சப்போர்ட்டோட இந்த ஆசிரியர் மேல தவறான கேஸ் கொடுத்து அவர் உள்ள அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு அவர் வெளியில வந்துட்டார். ஆனா அந்த பதினஞ்சு வருஷம் அந்த அவமானத்தை அசிங்கத்தையும் அந்த குடும்பம் எப்படி தாங்கியிருக்கும்? நான் ஏன் பேச வரேன்னா இந்த பக்கமும் இருக்கு, அந்த பக்கமும் இருக்கு. அதனால நாம நம்மளை பார்த்துக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது சொல்லி வளர்த்து கொடுங்க. இந்த சமூகம் நிறைய இருக்கு, நமக்கான காப்பாத்துறதுக்கான சட்டங்கள் இருக்கு. இதை தவறான வழியில நிறைய பேர் தவறா பயன்படுத்துறதுனால இந்த மாதிரி உண்மையான பிள்ளைகளுக்கு அந்த வாய அந்த அந்த இடத்த வந்து பயன்படுத்த தெரியாம போயிடும்.
சரி, இங்க வந்து எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு எழுதுங்க சார். என்னன்னா, ஒரு ஆய்வே சொல்றாங்க. என்னன்னா, பிள்ளைகள் பாலியல் சீண்டலுக்கு அதிகமா எங்க வந்து ஆளாக்கப்படுறாங்கன்னா, வெளியேந்து வர வர்றவங்களால கிடையவே கிடையாது. அவங்களோட உறவினர்கள், தெரிஞ்சவங்க, நண்பர்கள், நண்பர்களோட நண்பர்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், இப்படிதான் வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்றாங்க. ஸோ இது உண்மையா?
இது வந்து நீங்க எமோஷனலா ரெண்டு விஷயத்துல நீங்க பார்க்கலாம். ஒண்ணு, இப்ப நீங்க இதுக்கு இன்சிடென்ட் என்ன, திருவள்ளூர்ல இப்ப நடந்துச்சு இல்லையா, ஒரு வட மாநிலத்தவர் வந்து அந்த பெண்ணை வந்து இது பண்ணது நம்ம நடந்துச்சு பார்த்திருப்போம், பயங்கரமா பேசியிருந்தோம். அந்த விஷயம் வெளில தெரியுது. ஆனா நீங்க உறவினர்களுக்குள்ள நடக்கக்கூடியது, தெரிஞ்சவங்களுக்குள்ள நடக்கக்கூடியது, நண்பர்களுக்குள்ள நடக்கக்கூடிய இடம் வெளில தெரியவே தெரியாது. இது அப்படியே மறைக்கப்பட்டு போயிட்டே இருக்கும், கடந்து போயிடுவாங்க இந்த விஷயத்த. இப்படிதான் இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பிள்ளைகள் பெண்களை கேட்டீங்கன்னா, முப்பது வயசுல இருபத்தஞ்சு வயசுல இருக்கவங்களை கேட்டீங்கன்னா அதுல பத்துல குறைஞ்சது அஞ்சுல இருந்து ஆறு பேர் வந்து தவறான இடத்துல பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க, பல பேரால பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க. இது ரெகுலரா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். இன்னைக்கு சமுதாயம் வந்து ரொம்ப மிக மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. ஆண் பெண், அதாவது கணவன் மனைவிக்குள்ள கூட ஒரு சரியான வாழ்க்கையை வாழ்றதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அந்த வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வெற்றிடங்கள்ல இவங்க வேற வேற மாதிரி டைவர்ட் பண்ணி எடுக்க ட்ரை பண்றான். ஒருத்தன் வந்து ஆல்கஹாலிக் ஆகிறான், ஒருத்தன் வந்து ட்ரக்ஸ்ல போறான், ஒருத்தன் வந்து பெண்கள் சார்ந்து போறான், ஒரு ஒரு சிலர் நல்ல வழியில போறாங்க. இதுவும் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப அப்படி போகும்போது அவனுக்கு கிடைக்கக்கூடிய எதுல ரொம்ப அதிகமான இது இருக்கோ அதை நோக்கி போய்க்கிறான். அப்ப எல்லாமே அது மாதிரி தெரியுது. அப்ப அது எங்கெங்கெல்லாம் அவனுக்கு கேப் கிடைக்குதோ, எங்கெங்கெல்லாம் அவனுக்கான நேரம் கிடைக்குதோ அதெல்லாம் அவன் வந்து பயன்படுத்திக்கிறான். ஸோ இது சமூகம். அதே மாதிரிதான் பெண்களுக்கும், ஆண்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி பெண்களுக்கு ஆண்கள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதே மாதிரி பழக்க வழக்கங்கள் தவறாக இருக்கிறதுனால இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெறிச்சோடும், இந்த மாதிரி இது வந்து ஒரு ஹியூமனா இன்னைக்கு வந்து ஒருத்தன் நல்லா வாழ்றதை ஒருத்தன் நல்லா வாழாதவன் பார்க்கும்போது அது அப்படிதான் தோணும், ஒரு ஏக்கமும் இது இது நடக்குது. இது வந்து ஜென்ரலைஸ்டான விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு சமூகத்துல பிறக்குறீங்க, ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்குறீங்கன்னா அவங்களுக்கு உண்மையா இருங்க, அடுத்து ஆசிரியர்களுக்கு உண்மையா இருங்க, உங்க குருவுக்கு உண்மையா இருங்க. இதெல்லாம் தாண்டி வந்ததுக்கு அப்புறம் திருமணமானவங்க உங்க மனைவிக்கு உண்மையா இருங்க, அவங்களோட சேர்ந்து பகிருங்க. உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க பகிருங்க, நீங்க பகிருங்க. உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை கொண்டு வராம நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து குடும்பமா ஆகிறது எப்படின்றத மட்டும் யோசிங்க. அடுத்து உங்களுக்குன்னு ஒரு குழந்தைகள் வந்துன்னா அந்த குழந்தைகள் மேல ஒரு அன்பு காட்டுங்க, நண்பராக பயணிங்க, அப்பா அம்மாவா பயணிக்காதீங்க. என்னைக்குமே துணையா இருக்கிறவனா இருங்க. உன்னை யாராவது ஒருத்தன் தொட்டானே நீ கவலைப்படாதமா, அப்பா இருக்கேன் வந்து அவனை கேள்வி கேட்பேன் அப்படின்ற இடத்த வரணும் பண்றாங்க.
ஆனா இங்கதான் அந்த பெற்றோர்கள் வந்து மிஸ்டேக் பண்றாங்கன்னு தோணுது சார்.
அதுதான் சொல்ல வரேன். அந்த விஷயத்தை தோணும், உன்னை யாராவது ஒருத்தவங்க திட்டினாங்களா அப்பா இருக்கேன், உன்னை யாராவது ஒருத்தவங்க அடிக்கிறாங்களா நான் இருக்கேன், உன்னை யாராவது வந்து தவறா பயன்படுத்த நினைக்கிறாங்களா நான் இருக்கேன், அப்பா வந்து கேட்பேன் அப்படின்ற நம்பிக்கையை வளர்த்து வைங்க.
இல்ல சார், ஆனா பேசவே மாட்டாங்களே. இப்போ நீங்க ஸ்டார்டிங்கா ஒண்ணு சொன்னீங்க.
அதுதான் சொல்றேன், நண்பர்களாக பயணிக்கக்கூடிய அந்த இடத்தெல்லாம் நிறைய பேர் தவற விட்டு போயிட்டதுனால, இதெல்லாம் செய்யாதனால, இதைதான் செய்யணுன்ற இதெல்லாம் செய்யாததுனால இந்த குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்குள்ள ஒரு பெரிய விரிசல் இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே வீட்டுக்கு வந்தா ஏன் படிக்கல, ஏன் சாப்பிடல அப்படின்னு அடிக்கிறது, திட்டுறது, இப்படியே போயிடுச்சு. இந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய நேரத்தை அப்பா அம்மாவுக்கு தெரியாம மொபைல் போன் பயன்படுத்துறது, சரி இங்க கிடைக்காத சந்தோஷத்தை வேற யார் கொடுக்குறாங்கன்னு பாக்குறது, இன்ஸ்டாகிராம்ல பழகுறது, யாரோ ஒருத்தவங்க தவறாக பயன்படுத்த நினைக்கிறது, ஒரு அன்புகளை கொடுக்குற மாதிரியே பேசுறது, அதுக்கப்புறம் இவங்களுக்கு தவறா பயன்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்படிதான் ஊடுருவிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் கலைஞ்சு எடுத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு ஹெல்த்தியஸ்ட் சொசைட்டி வரும். அந்த சமூகம் இன்னைக்கு இல்லை, அடுத்த ஐம்பது நூறு வருஷம் ஆனாலும் ரொம்ப நல்லபடியான ஒரு வாழ்க்கை எல்லாருக்கும் கொடுக்கும்னு நான் நம்புறேன்.
சரிங்க சார். இந்த மாதிரி பிரச்சனையில குழந்தைகள் போய் மாட்டாம இருக்க, இப்படி மாட்டிட்ட பிறகு, பாதிக்கப்பட்ட பிறகு அதை வந்து வெளிய வரணும்னா பெற்றோர்களும் அந்த குழந்தைகளும் என்ன செய்யணும் சார்?
நீங்க நீங்க கவலையே இல்லை. முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் எப்படியா இருந்தாலும் பண்ணுங்க. ஒன் ஜீரோ நைன் எடுக்க சைல்ட் லைன் ஹெல்ப்லைன் நம்பர்ல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பதினெட்டு வயசு குறைவா இருந்தீங்கன்னா. உமன் இருந்தால் விமன் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு. முதியோர்களுக்கு கூட ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு நம்ம ஊர்ல.
தனியா முதியோர்களுக்கு.
தனியா முதியோர்களுக்கு இருக்கு, பெண்களுக்கு இருக்கு, குழந்தைகளுக்கு இருக்கு, எல்லாருக்குமே அந்த மாதிரி வச்சிருக்கோம். நாய்களுக்கு கூட ஹெல்ப்லைன் நம்பர்லாம் இருக்கும்போது மனுஷங்களுக்கு இருக்காது அப்படின்ற மாதிரி எல்லாமே இருக்கு. இதை எல்லாம் வந்து சரியா பயன்படுத்தணும், ப்ராப்பரா இது பண்ணணும். இப்போ நீங்க பெண்களுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க, உங்க ஃபேஸ் ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க, யாருன்றதை சொல்ல மாட்டாங்க. இப்போ கூட இந்த பிள்ளை எந்த ஊர் கிராமன்றதை நான் சொல்ல யோசிச்சுட்டு தான் இருப்பேன். ஏன் அப்படின்னா நாளைக்கு ஊருக்குள்ள போய் அந்த புள்ள இந்த வீடு யாருக்கு நடந்திருக்குன்னு யோசிக்கிற மனப்பான்மை தான் நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் அந்த போக்சோ சட்டங்களுக்கு கீழே கொண்டு வந்து அந்த ஐடென்டிட்டியை மறைச்சு அதற்கான நியாயங்களை உருவாக்கி கொடுக்கறது. அதே அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கு, அது நல்லாவும் பண்ணுது. எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸும் இதுல வர முடியாது, எவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸும் வர முடியாது ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா. பட் வந்து அது வந்து ரெஜிஸ்டர் ஆகணும், அதுக்கப்புறம் அது வந்து நிரூபிக்கப்படணும்.
ஆனா அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகணும்.
அந்த நிரூபிக்கப்படுற ரெண்டுமே நடந்துச்சுனாலே போதும். அந்த மாதிரி தைரியமா நீங்க வெளில வந்து அது எதிர்கொள்ளும் போது அதோட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
நன்றிங்க சார். தொடர்ந்து பேசுவோம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.